அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, குர்ஆனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது ஆதார நூட்களில் மிகச் சிறந்தது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய ஸஹீஹுல் புஹாரி என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் கிரந்தம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்று சொல்லி உலகத்து மக்களால் அன்போடு அவர்கள் அழைக்கப்பட்டாலும் அவர்களுடைய உண்மையான பெயர் முஹம்மது இப்னு இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம் இப்னு அல் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி 194வது வருடம் சோவியத் ரஷ்யாவில் உள்ள புகாரா என்று சொல்லக்கூடிய இடத்திலே பிறந்தார்கள். புகாரா என்ற இடத்தில் பிறந்ததனால் அவர்களுக்கு புகாரியைச் சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டு வந்தார்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்து சிறு வயதிலே கண் பார்வை இல்லாமல் இருந்தார்கள். இவருடைய தாயாருடைய துவா பரக்கத்தின் காரணமாக அவர்களுக்கு திரும்பவும் கண் பார்வை கிடைத்தது. நிறைய கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் கிரந்தமான இந்த ஸஹீஹுல் புஹாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்துக்காக அவர்கள் அதிலே 7000க்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அவர்கள் அதிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். 6 லட்சத்துக்கு மேற்பட்ட அல்லது 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதிலே 7000க்கும் அதிகமான ஹதீஸ்களை ஒன்று சேர்த்திருக்கிறார்கள் ஸஹீஹுல் புகாரியில். ஆனால் இந்த ஹதீஸ்களை அவர்கள் ஒன்று சேர்க்கின்ற நேரத்தில் சும்மா யாரோ ஏதோ ஒன்று வந்து சொல்லிவிட்டார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்ல நான் கேட்டேன் என்பதற்காக உடனே அதை எழுதி உடனே அவர்கள் ஸஹீஹுல் புகாரில் அதை சேர்க்கவில்லை. மாறாக ஹதீஸை சொல்லக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவர்களுடைய பரலான அமல்களில் அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவருடைய சுன்னத்தான அமல்களில் அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்களுடைய நடைமுறை பாவனைகள், அவருடைய குணாதிசயங்கள், நல்ல குணங்கள் எவ்வாறு இருந்தது என்பதெல்லாம் உன்னிப்பாக கவனித்து விட்டுத்தான் அந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸா, அது அதுக்குரிய தரத்துக்குரியதா என்பதையெல்லாம் சிந்தித்துத்தான் அவர்கள் அந்த ஹதீஸ்களை ஒன்று சேர்த்தார்கள். ஒரு தடவை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு ஒரு செய்தி கேள்விப்படுகிறது. ஒரு ஊரிலே ஒரு மனிதரிடத்தில் ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே செல்கிறார்கள். இந்த காலத்துல போல துரிதமாக செல்லக்கூடிய வாகன வசதிகள் அந்த காலத்தில் இல்லை. அவசரத்துக்காக பேசுவதற்காக மொபைல் வசதிகளும் நவீன வசதிகள் எதுவுமே இல்லாத அந்த காலம். அப்படிப்பட்ட அந்த காலத்தில் அவர்கள் மிக நீண்ட தூரம் பயணம் செய்து அந்த மனிதரை சந்திப்பதற்காக செல்கின்ற பொழுது அந்த மனிதரை இனம் கண்டு கொள்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர் ஒரு ஒட்டகத்தை அழைக்கிறார்கள். ஒரு ஒட்டகத்தை தன்னுடைய கையில ஒரு பையை காட்டி ஒட்டகத்தை அழைக்கிறார்கள். அந்த ஒட்டகம் அந்த பையிலே உணவு இருக்கும் என்று நம்பி அது வருகிறது. வந்ததுக்கு பின்னால் அந்த பையை உதறி வீசிவிட்டு ஒட்டகத்தை பிடித்து செல்கிறார்கள். அந்த பையிலே எதுவுமே இல்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பார்க்கிறார்கள், வாய் பேச முடியாத ஒரு பிராணியை உணவிருப்பது போன்று காட்டி அந்த பிராணியை ஏமாற்றி அழைத்த இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை சொல்லுவதில் ஏமாற்றுவாரா, ஏமாற்றுவதில் ஏமாற்ற மாட்டார் என்பது என்ன நிச்சயம் என்பதை உணர்ந்து அவர்கள் அங்கிருந்து அந்த ஹதீஸை பெற்றுக்கொள்ளாமல் அப்படியே திரும்பி சென்று விட்டார்கள். வந்த வழியிலே எவ்வளவு தூரம் கடந்து வந்தார்கள். ஒரு பிராணியை ஏமாற்றக்கூடியவர் ஏன் ஒரு மனிதரை ஏமாற்றாமல் இருப்பார் என்பதை அவர்கள் உணர்ந்து அங்கிருந்து என்ன செய்கிறார்கள், அந்த ஹதீஸை பெற்றுக்கொள்ளாமல் அங்கிருந்து திரும்பி சென்று விடுகிறார்கள். அப்படியானால் அந்த புகாரி ஸஹீஹுல் புகாரிலே எந்த அளவுக்கு நுணுக்கமாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ்களை சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மட்டுமல்ல, ஸஹீஹுல் புஹாரி என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்களை மட்டுமல்ல, அவர்கள் இன்னும் எவ்வளவு கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். தாரீஹுல் கபீர், தாரீஹுல் அஸ்வர், தாரீஹுல் ஔசத் என்று இன்னும் எவ்வளவு கிதாபுகள் எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இப்படிப்பட்ட இந்த ஹதீஸ் ஸஹீஹுல் புஹாரி ஹதீஸை ஓதுவதற்கு பாக்கியம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை பார்ப்பதற்கு கண்களால் பார்ப்பது கூட ஒரு பெரும் பாக்கியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் கிரந்தங்கள் இன்று நம்முடைய இலங்கை நாட்டிலே பர்பலி என்று சொல்லக்கூடிய பேருவளை நகரிலே கிட்டத்தட்ட 140 வருடங்களுக்கு மேலாக அழகான முறையில் ஓதி வரப்படுகிறது. உலகத்தில் பல இடங்களில் ஸஹீஹுல் புகாரிகள் மஜ்லிஸ் ஓதப்பட்டு வந்தாலும் இந்த பர்பலி நகரத்திலே பேருவளையிலே பைத்துல் முபாரக் தாருல் முஸ்தபான்னு சொல்லக்கூடிய தக்கியாவிலே புகாரி தக்கியாவிலே ஓதுவதை போன்ற ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுக்கம் வேறு எங்கேயுமே நாம பார்க்க முடியாது. நானும் வேறு வேறு ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸ்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் இது போன்ற ஒழுக்கமான ஒரு அமைதியான ஒரு நல்ல பண்புகளோடு நடக்கக்கூடிய ஒரு இடத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த ஸஹீஹுல் புகாரி இந்த பர்பலி என்று சொல்லக்கூடிய இந்த பேருவளை நகரத்திலே எவ்வாறு ஓதப்பட்டது என்று சொல்ல போனால், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவருடைய நேரடி வம்சமான அஹ்தல் மௌலானா நாயிம் அவர்களை சேர்ந்தவர்கள், அதாவது இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு ஹசன் இப்னு அப்துல் ரஹ்மான் இப்னு ஹசன் இப்னு அப்துல் பாரில் அஹ்தல் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினால் இந்த புகாரி தக்கியாவுடைய ஷேக் நாயமான சங்கைக்குரிய அஷேக் முஸ்தபா இப்னு பாவாதுர் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் அவர்கள் கொடுக்கிறார்கள், இதை நீங்கள் ஓதி வர வேண்டும், இந்த புகாரி ஷரீஃபை ஓதி வர வேண்டும். ஒரு நிபந்தனையும் போடுகிறார்கள், 3 மாதங்களுடைய பிறைகள் ஒன்று சேரும் விதமாக நீங்கள் ஓதி வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நிபந்தனையோடு கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே மிகவும் கண்ணியமான அமைதியான ஒழுக்கமுள்ள நல்ல சிறந்த அறிவுள்ள நல்ல தலைமைத்துவ பண்புகள் எல்லாம் உள்ளவர்கள் இமாம் அஷேக் முஸ்தபா இப்னு பாவாதுர் ரஹிமஹுல்லா அவர்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களிடத்தில் அவர்கள் கொடுக்கிறார்கள். என்ன நிபந்தனை என்று சொன்னால், 3 மாதங்களுடைய பிறைகள் ஒன்று சேர்வது போல நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடத்தில் அந்த இஜாசாவை கொடுக்கிறார்கள். ஹிஜ்ரி 1301ஆம் வருடம் ஜமாத்துல் ஆஹிர் பிறை 27 அவர்கள் அந்த ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸை ஆரம்பிக்கிறார்கள். எல்லா வருடமும் இவ்வாறு தான் ஆரம்பிக்கப்படுகிறது. ஜமாத்துல் ஆஹிர் பிறை கடைசியிலே ஆரம்பிக்கப்பட்டு, கடைசி கட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு ரஜப் மாதம் முழுவதும் ஓதப்பட்டு ஷஅபான் மாதத்தினுடைய பிறை 1 அல்லது 2 அது தமாம் செய்யப்படுகிறது. 3 மாதங்களுடைய பிறை அங்கே ஒன்று சேர்கிறது.
அப்ப இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ் கிரந்தத்தை ஷேக் முஸ்தபா இப்னு பாவாதன் ரஹிமஹமுல்லா அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். ஹிஜ்ரி 1301வது வருடத்தில் ஆரம்பித்து ஹிஜ்ரி 1305வது வருடம் வரைக்கும் அவர்கள் தொடர்ந்து ஓதி வருகிறார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய மகனார்களான மற்ற எங்களுடைய சங்கைக்குரிய மஷாயிமார்கள் தொடர்ந்து ஓதி வருகிறார்கள். இவ்வாறாக 140 வருடங்கள் கடந்து இன்று வரைக்கும் ஓதி வரப்படுகிறது இந்த ஸஹீஹுல் புஹாரி மஜ்லிஸ். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள், அதாவது 2025 டிசம்பர் மாதம் 17வது நாள், 17வது திகதி புதன்கிழமை காலையிலே எம்முடைய சங்கைக்குரிய ஷேகு நாயம் அஷேக் அகமது நாயம் ஹஃபிலஹுல்லா அவர்களினால் அந்த ஹதீஸ் கிரந்தம் நாளை மறுநாள் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இது சாதாரண ஒரு மஜ்லிஸ் அல்ல. இந்த மஜ்லிஸுக்கு வந்தவர்களுக்கு தெரியும், இதை கேள்விப்பட்டவர்களுக்கும் தெரியும். இங்கு வந்து நாம் நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம நினைத்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. மிகவும் கண்ணியமாக ஒழுக்கமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த மஜ்லிஸுக்காக ஒவ்வொரு நாளும் இரவிலே கூட சில பேர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். சில பேர்கள் முந்தைய நாள் அசருடைய நேரத்தை வந்து சேர்ந்து விடுவார்கள். ஆனால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் 3 மணிக்கே எழும்பி உழுவு செய்து தயாராகி கொண்டு தஹஜ்ஜத் தொழுது துவாவிலே அமல்களிலே ஈடுபட்டவர்களாக அந்த ஹதீஸ் மஜ்லிஸிலே கலந்து கொள்வதற்காக அமைதியாக யாரும் யாரோடும் எதுவும் பேசிக்கொண்டு கூட இருக்க மாட்டார். பக்கத்தில் பக்கத்தில் தகப்பனும் மகனும் உட்கார்ந்திருந்தால் கூட, பக்கத்து பக்கத்தில் அண்ணனும் தம்பியும் உட்கார்ந்திருந்தால் கூட, பக்கத்து பக்கத்தில் உறவினர்கள் நண்பர்களோடு ஒன்று சேர்ந்து பக்கத்திலே உட்கார்ந்திருந்தால் கூட யாரும் யாரோடும் பார்த்து பேசிக்கொண்டெல்லாம் சிரித்து கொண்டெல்லாம் இருக்க மாட்டார்கள். அமைதியாக கீழ் நோக்கிய பார்வையோடு உட்கார்ந்திருப்பார்கள். அதுக்கு உதாரணம் கூட சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு குண்டூசி கீழே விழுந்தால் கூட அதனுடைய சத்தம் கேட்கின்ற அளவுக்கு அமைதியாக இருக்கும். அங்கு ஓதக்கூடிய சத்தம் மட்டுமே தவிர கேட்குமே தவிர வேற எந்த விதமான சத்தமும் அங்கே கேட்காது. வேறு இடங்கள் கந்தூரிகளை நாம பார்க்கோம், காக்கைகள் இறைந்து கொண்டிருக்கும், காகங்கள் அங்கு கரைந்து கொண்டிருக்கும், அல்லது வேறு ஏதாவது சிறிய மிருகங்கள் வந்து அங்கு சத்தம் போட்டுக் கொண்டிருக்கும். எந்த விதமான இடைஞ்சலும் அங்கே கிடையாது. அந்த அளவுக்கு அமைதியான முறையில் அந்த மஜ்லிஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் யார் யாருக்கு என்னென்ன வேலைகள் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரவர்கள் தான் அந்தந்த வேலையை செய்வார்களே தவிர ஒரு ஆருடைய வேலைக்கு இன்னொரு இடத்திலிருந்து பொறுப்புள்ள அங்கே போய் என்ன செய்து கொண்டிருக்க மாட்டார்கள், வேலை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். மாறாக யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரவர்கள் அந்தந்த வேலையை அமைதியாக செய்து கொண்டிருப்பார்கள். யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அமைதியாக மக்கள் வருவார்கள், அமைதியாக செல்வார்கள். வருகின்ற பொழுது நல்ல ஒழுக்கத்தோடு வருவார்கள். தொப்பி அணிந்தவர்களாக அங்கு வர வேண்டும். ஒரு முஸ்லீமனுடைய வெளிப்படையான அடையாளம் தொப்பி. அந்த தொப்பி அணிந்தவர்களாக அங்கு வர வேண்டும். அதே நேரத்தில் அந்த தரீக்கத்தைச் சேர்ந்த முரீதீன்கள் இது போன்று சிவப்பு நிற துருக்கி தொப்பியும் வெள்ளை நிற அல்லது மஞ்சள் நிற கோட்டு அணிந்தவர்களாக வருவார்கள். அல்லது யமன் தேசத்திலிருந்து வந்த அகமது பின் முபாரக் மௌலானா ரஹிமல்லா அவர்கள் கொண்டு வந்த அந்த வெள்ளை நிற தொப்பி அணிந்தவர்களாக, வெள்ளை நிற சட்டை அணிந்தவர்களாக, கோடு போட்ட சாரம் அணிந்தவர்களாக வருவார்கள். இவ்வாறு வரக்கூடிய அந்த மஜ்லிஸ் காலையிலே சுப தொழுகையோடு ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த நேரத்தில் காலையிலே 10:30 மணி அல்லது 11 மணி வரைக்கும் நடைபெறும் அந்த மஜ்லிஸ் ஒரு சிறு சத்தம் கூட, மற்றவருடைய பேச்சு சத்தமோ சிரிப்பு சத்தம் கூட அங்கே வராது. அந்த அளவுக்கு அமைதியாக அந்த இடத்திலே ஷேக் நாயிம் அவர்கள் ஓதக்கூடிய அந்த ஹதீஸ் அந்த குரலும், மற்றவர்கள் உலமாக்கள் ஓதக்கூடிய அந்த ஹதீஸும், அதே போல ஷேக் நாயிம் அவர்கள் செய்யக்கூடிய பயானும் மட்டும்தான் அங்கு சத்தமாக கேட்குமே தவிர வேற எந்த சத்தமும் அங்கே கேட்காது. மக்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களோடு அங்கு வந்து ஒன்று கூடியிருந்து தம்முடைய துவா பர்க்கத்தை பெற்று செல்லக்கூடிய இடமாக, சங்கைக்குரிய ஒரு இடமாக அங்கே அது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடியவர்கள் போத்தல்களில் தண்ணீர் பிடித்தவர்களாக, அதே போன்று இன்னும் குந்திரிக்கம் போன்றவைகளை எடுத்தவர்களாக அங்கு பரக்கத்துக்காக வந்து வைத்துவிட்டு கடைசி நாளிலே அல்லது இடைப்பட்ட சில நாட்களிலே வந்து அதை எடுத்துச் செல்வார்கள். அதை கொண்டு பரக்கத்து தேடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அதை கொண்டு பரக்கத்து கிடைக்கப்பட்டு பெறுகிறது. ஆடு அறுக்கக்கூடிய இடங்களாக இருந்தாலும் கோழி அறுக்கக்கூடிய இடங்களாலும் அங்கு கூட சப்தங்கள் யாருமே போட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள், சத்தமிட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். அமைதியான முறையில் அவர்கள் வேலை செய்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்கே கோப்பி பங்கிடப்படுகிறது. சுப தொழுகையில் தொடர்ந்து அந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்படுகின்ற நேரத்திலே கோப்பி பங்கிடப்படுகிறது. அந்த கோப்பியை பங்கிட்டு விட்டு அந்த கோப்பி கிளாஸ்களை எடுக்கின்ற பொழுது ஒன்றோடு ஒன்று வைக்கின்ற பொழுது கூட அந்த லேசான உராய்வு சத்தம் கூட அங்கே கேட்காது. மஜ்லிஸுடைய ஆரம்பத்திலே இனிப்பில்லாத கோப்பி கொடுக்கப்படுகிறது. சில நேரங்கள் கழித்து இனிப்போடு ஒரு கோப்பி கொடுக்கப்படுகிறது. காலை சூரிய உதயத்துக்கு பின்னால் தேநீர் கொடுக்கப்படுகிறது. ஒரு கிளாஸை இன்னொரு கிளாஸோடு வைக்கின்ற பொழுது, தூக்கி எடுக்கின்ற பொழுது அந்த உராய்வு சத்தம் கூட கேட்காது. அதை கொண்டு போய் வைக்கின்ற பொழுது கூட அமைதியான முறையில் வைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அமைதியும் கண்ணியமும் மேலோங்கிய ஒரு மஜ்லிஸாக அந்த புகாரி மஜ்லிஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வரைக்கும் அது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சங்கைக்குரிய ஷேக் நாயிம் அவர்களினால் அதுக்கான விளக்கங்களும் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும், அதாவது வெள்ளிக்கிழமை தவிர்த்து 30 நாட்கள் ஓதப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. 30வது நாளைக்காக 29வது நாளையிலே இரவு இஷா தொழுகைக்கு பின்னால் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் அங்கு நாஷா வைக்கப்படுகிறது. தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டிருப்பார்கள். இரவு 12:30 மணி வரைக்கும் அங்கு நாஷாக்கள் வைக்கப்படுகிறது. அத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வந்து சேர்ந்தாலும் எந்த விதமான சத்தமோ கூச்சலோ சிரிப்போ அங்கு இருக்காது. அது மட்டுமல்லாமல் மறுநாள் காலை, அதாவது தமாமுடைய நாள் காலையிலே எப்போதும் போல 30 நாளும் ஓதி வரப்பட்டது போல ஓதி வரப்பட்டு கடைசியாக ஒரு பெரிய துவா மோதப்பட்டு எல்லா மக்களுக்காகவும் ஷேக் நாயிம் அவர்களால் துவா செய்யப்பட்டு அதற்கு பின்னால் நாஷா வைக்கப்படுகிறது. அந்த தரீக்கத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு ஊரில் உள்ள முரீதீன்கள் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு நாஷாவை அவர்கள் விளம்பிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஹாதிம்களாக அங்கு வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அத்தனை பேர்களும் சாப்பிட்டு போனதுக்கு பின்னால் அடுத்ததாக இன்னும் வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் நாஷா வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அசருடைய நேரம் வரைக்கும் நாஷா வைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அத்தனை பேருக்கும் குறைவில்லாமல் எல்லோருக்கும் ஒன்று போல நாஷாக்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எல்லோரும் சென்றதற்கு பின்னால் தான் கடைசியாக அந்த தரீக்கத்துடைய முரீதீன்களாகி நாங்கள் எல்லோருமே, எல்லா முரீதீன்களும் என்ன செய்வார்கள், அங்கே உட்கார்ந்து நாஷா இருந்து விட்டு மஷாயிமார்கள் பேரிலே துவா செய்துவிட்டு அவர்களிடத்தில் துவா பரக்கத்தை பெற்றுக் கொண்டவர்களாக அங்கிருந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கண்ணியமிக்க அமைதியான நல்ல மரியாதைக்குரிய மஜ்லிஸாக அந்த மஜ்லிஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீங்கள் பார்க்காதவர்களாக இருந்தால் அந்த மஜ்லிஸுக்கு ஒரு நாளாவது வந்து நீங்கள் பாருங்கள். இது போன்ற ஒரு மஜ்லிஸை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எங்கேயுமே கண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் எந்த ஒரு இடமாக இருந்தால் ஒழுக்கம் முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்கு செல்கின்ற பொழுது, சஹாபாக்களை அழைத்து செல்கின்ற பொழுது எல்லா சஹாபாக்களையுமே யுத்த காலத்தில் இறக்கிவிட மாட்டார்கள். மாறாக யுத்த காலத்துக்கு போராடச் செல்வதற்காக சில சஹாபாக்களை இறக்கி விடுவார்கள். இன்னும் சில சஹாபாக்களை உணவு செய்வதற்காக தயார் செய்வதற்காக ஒரு இடத்துல வைப்பார்கள். இன்னும் சில சஹாபாக்களை ஆயுதங்களை பாதுகாக்க நியமிப்பார்கள். இன்னும் சில சஹாபாக்களை அந்த போரிலே அடிபட்டு காயப்பட்டு வருபவர்களை மருத்துவம் செய்வதற்காக நியமித்து வைப்பார்கள். இவ்வாறு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களமாக இருந்தாலும் அதிலும் ஒழுக்கம் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அங்கே நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். சண்டை பிடிக்கக்கூடிய யுத்த களத்திலே எவ்வளவு ஒழுக்கத்தை பேணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழியை நம்முடைய மஷாயிமார்கள் உலமாக்கள் எல்லாம் என்ன செய்ய மாட்டார்களா? இப்படிப்பட்ட ஒரு சங்கையான மஜ்லிஸில் ஒழுக்கத்தை பேண மாட்டார்களா? ஒழுக்கத்தை பேணி யாருடைய பேச்சும் யாருடைய சத்தம் அங்கு வராமல் அமைதி காத்து கொண்டிருக்கும்படி அங்கே வைத்திருப்பார்கள். ஏன் அங்கு வேலை செய்யக்கூடியவர்கள் கூட, அங்கிருந்து கோப்பி மரவைகளை எடுத்து வரக்கூடியவர்கள் கூட, நாஷாக்களை எடுத்து வரக்கூடியவர்கள் கூட, இதோ இதை பிடியுங்கள் என்று கூட வாயால சொல்ல மாட்டாங்க. இதோ இதை பிடிங்க, இதோ அதை எடுங்க, இதோ அந்த கோப்பையை எடுங்க என்றெல்லாம் சொல்லி கூட வாயால கூட சொல்ல மாட்டார்கள். கண்ணால காட்டுவார்கள், சைக்கிளை செய்வார்கள். அல்லது அந்த கையால் கை விரலால் லேசாக சைக்கிள், கையை தூக்கி கூட சைக்கிளை செய்ய மாட்டார்கள். லேசான முறையில் தான் கையால் சைக்கிளை செய்வார்களே தவிர வேறு எந்த விதமான சப்தங்களோ சிரிப்பு சத்தங்களோ வேறு எந்த விதமான குரல்களோ அங்கே கேட்கப்பட மாட்டாது. அந்த அளவுக்கு கண்ணியமான சங்கையான மஜ்லிஸாக இருக்கிறது. முன்னோர்களான பெருமக்கள் சொல்வார்கள், லைசல் யத்தீமுல்லத்தை கதுமாத்த வாலிது இன்னல் யத்தீம பிலா இல்மியும் வலா இன்னல் யத்தீம பிலா இல்மியும் வலா அதபின். யாருடைய பெற்றோர்கள் மூத்தா போய்விட்டார்களோ அவர்கள் அனாதை அல்ல, மாறாக யாருக்கு அறிவும் ஒழுக்கமும் இல்லையோ அவர்தான் அனாதை என்றார்கள். எனவே நாம அனாதையாகிவிடக் கூடாது என்பதற்காக அங்கே ஒழுக்கத்தை பேணப்படுகிறது. எல்லா முரீதீன்களுக்கும் அது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த முறையில் கண்ணியமான முறையில் அந்த மஜ்லிஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள், அதாவது 2025 டிசம்பர் மாதம் 17வது தேதி புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத மஜ்லிஸாக இருந்தால் அங்கு வந்து அதை பார்த்து அது எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்த்து நீங்கள் அதில் உள்ள பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வளமையா போறவர்களும் அதிலுள்ள துவா பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஷாயிமாருடைய பொருட்டினால் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து அனைவர்களுக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கூடிய எந்த விதமான ஆபத்துகளும் எந்த விதமான நோய்களும் இல்லாத நல்ல வாழ்க்கையை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.